எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை கடகராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 12 ராசிகளில் பிறந்தவங்களுக்கு, அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சுக்கிர பயிற்சி உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி குரு பகவான். அதே மாதிரி ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் தான் இப்ப பயிற்சி ஆகிறார். அப்போ உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்ப 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் 8ஆம் இடம் அஷ்டமத்து ஸ்தானத்துக்கு வர்றார். எட்டுலையும் கெட்டுடும் ராஜயோகம். ஒரு கிரகம் 8ஆம் இடத்துல போய் உக்காந்து கெட்டு போச்சுன்னா, அதாவது உங்களுக்கு அது ராஜயோகம். பொதுவா சொல்லுவாங்க எட்டுலையும் கெட்டுடும் ராஜயோகம். அப்ப எல்லா கிரகமும் நமக்கு வேலை செய்யுமான்னு பார்த்தா கிடையாது. பொதுவா குரு சுக்கிரன் ரெண்டு கிரகம் நட்பு கிரகம், நண்பர்கள். அதனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி அருமையா இருக்க போகுது. இதே பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப பொதுவாக உங்களோட ராசி பார்த்தா உபய ராசி. உபயம் அப்படின்னா 7 11 குடையவன் மாரகாதிபதி. இப்போ உங்களுக்கு 7வது ராசி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மிதுன ராசி. அதே 11வது ராசி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு துலா ராசி. அப்ப பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அப்ப புதன் சுக்கிரன், புதன் திசையோ சுக்கிரன் திசையோ இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா திசையோ புத்தியோ அந்தரமோ இது உங்களுக்கு மாரக திசைன்னு சொல்லுவாங்க. வயசானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திசை நடக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா பொதுவாக புதன் திசை சுக்கிரன் திசை, அது திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது கொஞ்சம் வயசானவங்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதிகளை கொடுத்துருவார். அப்போ உணவே மருந்துன்னு சொல்ற மாதிரி உணவு நீங்க கரெக்டான முறையில் எடுத்துக்கணும். மெடிசன் டேப்லெட் போடுறவங்க ரெகுலராக கம்பல்சரி போட்டுக்கணும்.
முடிஞ்ச வரைக்கும் வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இது எல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக நமக்கு நல்லா இருக்கும். அப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு அதிபதி நல்லவர் தான். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடி கொடுத்துருவார். குரு பார்த்தா கோடி நன்மை. அப்ப குரு பகவான் உங்களுக்கு நல்லவர் தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா உங்க குரு கூட இருந்துதான் சுக்கிர பகவான் இப்ப தனிச்சு வராரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதே 4ஆம் தேதி புதன்கிழமை நைட்டு 11:22க்கு கூட பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு கூட தான் சுக்கிரன் இருக்கிறார். அப்ப 11:23க்கு தான் சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து குரு கூட இருந்து பிரிஞ்சு கடகராசிக்கு வர்றாரு. அப்படி வரக்கூடிய இந்த கடகராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார். அப்ப உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வரும்போது என்ன பண்ணுவாரு? 8ஆம் இடம்ன்றது அஷ்டமத்து ஸ்தானம், குறிப்பா ஆயுள் ஸ்தானம், உடல் உபாதைகள். இப்ப பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம், அது குறிப்பா பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடிவயிறு பிரச்சனை, மென்சஸ் நேரம் தள்ளி போறது, அதாவது மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. இப்படி இருந்த குரு பகவான் கூட இருந்த சுக்கிர பகவான் தனிச்சு வரக்கூடிய நேரத்துல இதெல்லாம் கொஞ்சம் சரியாயிடும், ஓரளவு குறையறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்றேன். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆண்களுக்கு இப்ப பொதுவாக பார்த்தீங்கன்னா கற்பனைகள் நிறைய இருக்கும். நம்ம கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா வச்சிருப்போம், ஆனா நம்ம 20 லட்ச ரூபாய்க்கு பிளான் போடுவோம். இப்படி பண்ணா நல்லா இருக்குமா, இது செஞ்சா நல்லா இருக்குமா, இல்ல அப்படி போலாமா இப்படி போலாமா, எது செஞ்சா நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க சொந்த தொழில் செய்திருந்தாலும் ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு நஷ்டப்பட்டிருப்பீங்க. செஞ்சுட்டு ஏன்டா ஆரம்பிச்சு நினைச்சிருப்பீங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட கடனே நான் இல்லாம இருந்த சாமி, ஆனா இன்னைக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னா கூட ஒவ்வொரு மனிதனுக்கு 8ஆம் இடம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ஆயுள் ஸ்தானம்னு. ஆனா அது மட்டும் இல்லை, 8ஆம் இடம் நல்லா இருந்தாதான் மண்மனை வாங்குறதுக்கோ கட்டுறதுக்கோ புதுப்பிக்கிறதுக்கோ வாய்ப்பு பிரகாசமா கொடுப்பாரு. அப்ப அந்த 8ஆம் இடத்துக்கு தான் இப்ப சுக்கிரன் வர்றாரு. நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் அழிச்சிட்டேங்க, எல்லாமே நான் வித்துட்டேன், இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, நான் ஃபுல் ட்ரையா உட்காந்துருக்கிறேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட கோயிலுக்கே போனா கூட இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு சாமி தட்டல் கூட ஒரு 100 ரூபாய் கையில போகக்கூடிய நிலைமையில கூட நான் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறேன். 100 ரூபாய் இல்லாதெல்லாம் போகாதுங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல பார்த்தா கொஞ்சம் மன அழுத்தம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம மாடு மாடு உழைக்கிற மனுஷனுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கூட எனக்கு இல்லைங்க. அதாவது மதிப்பு கெட்டு போச்சு, மரியாதை கெட்டு போச்சு, வளர்ச்சி இல்லை. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த சுக்கிர பயிற்சி சூப்பரா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த 25 நாள் நிறைய பலன்களை கொடுக்க போறார். அந்த குறிப்பு பலன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இல்லை.
எனக்கு வந்து கட்டான்றது புதையல் கிடைக்குமா, லாட்டரி சீட்டு கிடைக்குமா, எனக்கு அதிர்ஷ்டம் விடுவோமா, எனக்கு ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒரு அதாவது எனக்கு பணம் பரிமாற்றங்கள் ஏதாவது உங்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பா இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம், அது குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன்ல காசு போட்டு இன்னைக்கு நான் விளையாடக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நான் ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன், முழுக்க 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 மூட்டு வெளியில வாங்க, எல்லாம் இழந்துட்டு வந்துருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்குது. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தா கண்டிப்பான்றது வந்து இப்ப வரைக்குமே தன் விடாமுயற்சினாலதான் இப்ப நீங்க இந்த அளவுக்கு நின்றுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பூர்வ சொத்து இல்லாம, சொத்து இருந்து அனுபவிக்க முடியாம, சொந்த பந்த சப்போர்ட் இல்லாம, கீழே விழுந்தா கூட தான் கையூனி கரணம் போட்டு மேல வரக்கூடிய நிலைமையில தாங்க நான் இருக்கிறேன்னு சொல்ற தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த 25 நாள் சூப்பரா இருக்கும். எப்படி பார்த்தாலுமே தனுசு ராசிக்கு வந்து பார்த்தா நான் முன்னே சொன்ன மாதிரி புதன் திசை சுக்கிரன் திசை வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மேக்சிமம் அதாவது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த ஆலயம் போனா எனக்கு ஒரு மன நிறைவான வாழ்க்கை இருக்குங்க, நிம்மதி இருக்கும், சந்தோஷம் கிடைக்கும், எனக்கு எந்த கோயிலுக்கு போனா பரவாயில்லன்னு கேட்கறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இடம் ஸ்ரீ வாராகி அம்மன், அதாவது புத்திர கோச மங்கை. அப்படி பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் இருக்கு. தஞ்சை பெரிய கோயில் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணவ கண்டிப்பா வரும். அப்ப தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய அதாவதுன்றது புத்திர கோச மங்கை, புத்திர கோச மங்கை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ வாராகி அம்மனை வழிபடுறது கண்டிப்பா நல்லது. அதுவும் தேய்பிற அஷ்டமி வரும்போது கால பைரவரை வணங்குறது மிகப்பெரிய உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார். சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடம் 11ஆம் இடம். பொதுவா 6ஆம் இடத்துக்கு அதிபதி 11ஆம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். இப்ப 8ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் தான் கண்டிப்பா நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஆனா வெயிட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஆரம்பிச்ச உடனே கொடுத்துருவாரு, ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டா கொடுப்பாரு. ஆனா கிடைக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்க அதாவது வந்து சுக்கிர பகவான் உங்க ராசியை 6ஆம் இடமா பார்க்கிறாரு. அப்ப 6ஆம் இடமா பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, நோய் நொடிக்கு உண்டான இடத்த பார்க்கறாரு. அதனால கொஞ்சம் வண்டி வாகனத்துல கொஞ்சம் போகிற வழி வர வழி குடுக்குள் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் தனுசு ராசிக்காரங்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த 25 நாள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மேக்சிமம் இந்த உடல் உபாதைகள் சரியாகும், தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மேக்சிமம் இந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் குறைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.